உயிர் பலியானவர்களின் குடும்பத்தினரை என்னை பார்க்க வாருங்கள், என்னை பார்க்க வாருங்கள் என்று ஆண்டவன் கூட சொல்ல மாட்டானே. காசுகளை கொடுத்து விட்டு துளியளவு குற்ற உணர்ச்சி இல்லாமல் தன்னுடைய சினிமா டயலாகுகளை மேடையிலே வந்து படிக்கிற அங்கிள், என்னையா அங்கிள் கிங்கிள், நீ என்ன சினிமாவில் நடிக்கிறியா?
Meriba paneer soda. I trust Meriba.
ஏறத்தாழ எழுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கிவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு மத்திய அரசும் அதற்கு கைவேலையாக எடுபிடியாக இருக்கக்கூடிய மத்திய தேர்தல் ஆணையமும் செயல்படுகிறது. இதை எதிர்ப்பதை விட, தகர்ப்பதை விட நமக்கு என்ன வேலை? ஒவ்வொரு குடிமகனும் எந்த கட்சியை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் எங்கள் கூட்டணியிலே ஆதரவாளராக இருக்க வேண்டும் என்கிற அவசியம் கூட கிடையாது. எந்த கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, இந்த அடிமை தரத்துக்கு நடைபாவாடை விரித்து பல்லாக்கு தூக்குகிறாரே எடப்பாடிகள், அவர்களுக்கும் சரி, அரசியல் என்றால் அதனுடைய ஆனா ஆவன்னா கூட அறியாத, அரிச்சுவடி கூட தெரியாத, ஆத்திச்சூடி கூட படிக்காத, திரை உலகத்திலே நான் ஜொலித்தேன், இப்பொழுது மக்களிடம் சென்று நான் திரட்டி ஆட்சியையே பிடிப்பேன் என்று புறப்பட்டிருக்கிற ஒரு மனிதர் அடுத்து வரப்போவது எங்கள் ஆட்சிதான் என்று ராத்திரி கனவிலே உளறுவதைப் போல கூட்டம் திரண்டால் இந்த கூட்டத்திற்கு வருகிறவர்களை பாதுகாக்க சேகர் பாபு மற்றவர்களும் குடிதண்ணீர் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள், ஆம்புலன்ஸ் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். குழந்தைகளுமாக தாய்மார்களுமாக பெரும் வெள்ளமான பார்ப்பதற்கு திரண்டவர்களிடம் ஏழரை மணி நேரம் காக்க வைத்து குடிதண்ணீருக்கும் ஏற்பாடு செய்யாமல், மருத்துவ வசதிகளும் செய்யாமல், எந்த ஏற்பாடுகளும் செய்யாமல் ஒரு வெறும் கூட்டம் வந்தது மிதிபட்டு செத்தது என்றால் நமக்கு பெயர் அதிகமாக வந்துவிடும் என்று நாற்பத்தி ஓரு உயிர்கள், பச்சிளம் குழந்தைகள், பாலகர்கள், தாய்மார்கள் உட்பட நாற்பத்தி ஓரு பேர் படுபரிதாபகரமாக கரூர் வீதியிலே செத்து விழுந்தபோது இந்த மனிதர் நூத்தி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் வாகனத்தை திருச்சியை நோக்கி ஓட்டிச் சென்று அங்கே தங்காமல் தப்பினேன் பிழைத்தேன் என்று சென்னை பட்டணத்துக்கே வந்துவிட்டார்.
ஆனால் ஏற்பாடு செய்தவர் பட்டணத்துக்கு வந்து விட்டார். நாட்டின் முதலமைச்சரோ, நான் எல்லா கட்சியினருக்கும் நான் தான் முதலமைச்சர், எல்லா சாதி மத மக்களுக்கும் நான் தான் முதலமைச்சர், ஜனநாயகம் எனக்கு அந்த பட்டயத்தை வழங்கி இருக்கிறது. என் மாநிலத்து மக்கள் என்னுடைய மக்கள், அவர்கள் எதை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்களை வேதனைப்பட விடமாட்டேன். கலெக்டருக்கு உத்தரவு, காவல்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவு, செல்லுங்கள் செல்லுங்கள், கரூர் சம்பவ இடத்துக்கும் மருத்துவமனைகளுக்கும் செல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு இரவோடு இரவாக அந்த நள்ளிரவு வேளையிலேயே தானும் புறப்பட்டு சென்று உயிரற்ற சடலங்களுக்கு மலர் வளையம் வைத்துவிட்டு மருத்துவர்களுக்கு சொல்ல வேண்டிய அறிவுரைகளை சொல்லிவிட்டு அந்த உற்றார் உறவினர்களின் கண்ணீரை துடைப்பதற்கு இரங்கலை தெரிவித்துவிட்டு, He is the chief minister. Who is the chief minister? யார் முதலமைச்சர்? அந்த மாநிலத்தின் அனைத்து மக்களினுடைய சுகதுக்கங்களிலும் பங்கேற்பவர் தான் ஒரு முதலமைச்சராக இருக்க முடியும். அப்படி ஒரு முதலமைச்சர் என்று நிரூபித்தவர் நம்முடைய ஆருயிர் சகோதரர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். இதற்கு பிறகு சட்டமன்றத்திலே பேசும்போது கூட அந்த கலை உலகத்திலே இருந்து வந்தவர் பெயரையும் சொல்லவில்லை, அந்த கட்சியையும் சொல்லவில்லை. பெரும் கூட்டங்களை ஏற்பாடு செய்கிறவர்கள், பாதுகாப்பு ஏற்பாடுகள், உணவு ஏற்பாடுகள், மருந்து ஏற்பாடுகள் எல்லாவற்றையும் அவர்கள்தான் செய்ய பொறுப்புள்ளவர்கள் என்று சொன்னார். இவர் வேன் மீது ஒரு மைல் நீளத்துக்கு அந்த வேன் ஒரு தெருவில் இருந்து இன்னொரு தெருவுக்கு திரும்ப முடியாது. அதில் ஏறி நின்று கொண்டு நான் காவல்துறைக்கு என்னுடைய முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வளவு கூட்டத்திலும் என்னை பத்திரமாக பாதுகாத்து கொண்டு வந்து சேர்த்ததற்கு தமிழ்நாடு காவல்துறைக்கு நான் பாராட்டு தெரிவிக்கிறேன் என்று சொன்னவர். வீட்டிலே இளவு விழுந்தால், யாராவது இறந்து விட்டால், நான் ஒரு கிராமத்துக்காரன், கிராமத்திலே பிறந்தவன். அந்த இளவு வீட்டுக்கு எல்லோரும் பகை மறந்து விட்டு சென்று அந்த காரியம் முடிந்து சுடுகாட்டுக்கோ இடுகாட்டுக்கோ போகிறவரை கூடவே நடந்து சென்று இரங்கல் தெரிவிப்பது வழக்கம். தொலை தூரத்திலே இருந்து வந்தால் மறுநாளோ மூன்றாம் நாளோ அந்த வீடுகளுக்கு சென்று பூ வைத்து விட்டு இரங்கல் தெரிவிப்பது வழக்கம். நடுகல் நடுவது வழக்கம். ஆனால் இந்த மனிதர் நாற்பத்தைந்து நாள் கழித்து உயிர் பலியானவர்களின் குடும்பத்தினரை என்னை பார்க்க வாருங்கள், என்னை பார்க்க வாருங்கள் என்று ஆண்டவன் கூட சொல்ல மாட்டானே. என்னை பார்க்க வாருங்கள் என்று சொல்லி காசுகளை கொடுத்துவிட்டு இறந்து போனவர்களுக்காக நான் அனுதாபம் தெரிவிக்கிறேன் என்று துளியளவு குற்ற உணர்ச்சி இல்லாமல், அணுவளவும் பொறுப்புணர்ச்சி இல்லாமல் அவர் தன்னுடைய சினிமா டயலாகுகளை மேடையிலே வந்து சினிமாவில் பேசுவதைப் போலவே அவிழ்த்து விட்டு, படிக்கிற அங்கிள் அங்கிள் சொல்லுங்க. என்னையா அங்கிள் கிங்கிள், நீ என்ன சினிமாவில் நடிக்கிறியா? மக்கள் மன்றத்துக்கு வந்திருக்கிற, யாரை சொல்லுகிறாய்? எட்டு கோடி தமிழர்களை வழிநடத்தி உலகு வாழ் தமிழர்கள் உள்ளத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முதலமைச்சரை பார்த்து என்ன நா தடித்தனம் இருந்தால், என்ன மன அழுத்தம் இருந்தால், என்ன அகம்பாவம் இருந்தால் அங்கிள் என்று தொடர்ந்து சொல்லிவிட்டு அடுத்து நாம் தான் ஒரு நாற்காலியை செய்து, ஆமாம், ஒரு நல்ல தச்சரை கூப்பிட்டு ஒரு நல்ல நாற்காலி செய் என்று சொல்லி அந்த நாற்காலியை கொண்டு வந்து ஒரு அமாவாசை இருட்டில் செஞ்சார்ஜ் கோட்டைக்கு எதிரே போட்டு அங்கே உட்கார்ந்து கொண்டு ஜார்ஜ் கோட்டை என் பக்கம் வந்துவிட்டது, நான் இந்த நாட்டுக்கு முதலமைச்சர் ஆகிவிட்டேன் என்று வேண்டுமானால் நீ சொல்லலாம்.
Meriba paneer soda. I trust Meriba.